இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நாங்கள் வந்துட்டு ஒரு 60 கிலோ, 60லேருந்து 80 கிலோ விதவிதமான மஞ்சள் எடுத்தோம். கஸ்தூரி மஞ்சள், சாதாரண மஞ்சள் எல்லாமே, மாங்காய் இஞ்சி, அது எல்லாமே நல்லா நல்லா விளைஞ்சி வந்திருந்தது. கீரைக்காகவே நாங்கள் அந்த உயரம் கம்மியான பேக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறோம். அதில் போடும்போது பாருங்கள், இந்த வல்லாரையெல்லாம் நல்லா படர்ந்து வரும். இது வந்துட்டு நம்ம அடிக்கடி சமையலுக்கு பறிக்க பறிக்க திரும்ப திரும்ப இது வளர்ந்துக்கும். இந்த மரம் வந்துட்டு தார் விட்டுருக்குது இப்போது. இது வந்து பேக்கில் இருந்தாலுமே நல்ல வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம் எல்லாமே கிடைக்கும் இதில். இந்த சாத்துக்குடி வந்துட்டுங்க நாங்கள் போட்டு ஒரு 3-4 இயர்ஸ் இருக்கும். நல்லா இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இந்த grow bag வந்து இது 24க்கு 24, இது பெரிய சைஸ் grow bag. இதில் மரமெல்லாம் நம்ம வச்சு வளர்த்துக்க முடியும். இந்த grow bags பார்த்தீங்க அப்படின்னா இம்போர்ட்டட் மெட்டீரியலில் பண்ணுறோங்க. இது பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துக்கு தாராளமாக, 7-8 இயர்ஸ்க்கு தாராளமாக லைஃப் வரும். குட்டியாக நம்ம மணி பிளான்ட்டு, டேபிள் ரோஸ் அந்த மாதிரி வைக்கிற சைஸில் இருந்து மரம் வைக்கிற பெரிய சைஸ் வரைக்கும் விதவிதமான சைஸஸில் நம்ம பேக்ஸ் வச்சுருக்கோம். தண்ணியை வந்துட்டு தக்க வச்சுக்கும், அதிகமான தண்ணியும் தேவைப்படாது செடிகளுக்கு. இது வந்துட்டு மண்புழு உரம், அப்புறம் இது நீம் கேக்கு, இயற்கை உரம், இந்த மாதிரி மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா வகையான இடுபொருள்களும் இங்கே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஹோல்ஸில் எல்லாமே வந்துட்டு குட்டி குட்டியாக செடி வரும். இது நல்லாயிருக்கும், இது பார்க்கறதுக்கு, வீட்டில் அலங்காரமாக தொங்க விடுறதுக்கு.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலத்துக்கு தான் வந்திருக்கோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, மாடி தோட்டத்துக்கு தேவையான grow bag வந்து ரொம்ப முக்கியங்க. 2006லேருந்து இவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. 2006ல வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த grow bag பற்றி தெரியாது. ஆக்சுவலாக இவங்க தான் வந்து நிறைய பேருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்ககிட்ட எல்லாமே இருக்குது. மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லாமே இருக்குது. இவங்க ஒரு மாடல் மாடி தோட்டமும் மேலே வச்சுருக்காங்க. ஸோ அதையும் நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு எல்லா சைஸ்லேயுமே மாடிக்கு தேவையானது grow பேக்கிங் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உங்கள நம்ம உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க.
வணக்கம்.
உங்க கம்பெனி எங்க இருக்கு? அத பத்தி சொல்லுங்க.
எங்கள் கம்பெனி பேர் வந்துட்டுங்க சுபிக்ஷா ஆர்கானிக்ஸ்.
ஓகே.
இது வந்துட்டு சேலமில் ராமகிருஷ்ணா ரோட்டில் இருக்குது.
ஓகே.
ஓகே, இப்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்துட்டு இந்த ஆர்கானிக்காக நஞ்சில்லாத காய்கறிகள், கீரைகள், மூலிகைகள் இதெல்லாம் வளர்த்துறதுக்கு தேவையான எல்லா பொருள்களும் நாங்கள் இங்கே சுபிக்ஷா ஆர்கானிக்ஸில் பண்ணிகிட்ருக்கோம்.
என்னென்ன பொருள்லாம் கிடைக்கும் மேடம்?
முக்கியமாக எங்களோட தயாரிப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த grow bags.
ஓகே.
இது வந்துட்டுங்க நீங்கள் மண் தொட்டிலேயோ மற்றதுலேயோ செடியெல்லாம் வளர்த்தும் போது அது உடஞ்சி போயிடுது. உங்களுக்கு ஷிஃப்டிங் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறது எல்லாமே ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ம்.
இப்போது வந்துட்டு நாங்கள் வந்து அதுக்கு பதிலாக அந்த மண் தொட்டிக்கு மாற்றாக, சிமெண்ட் தொட்டி மண் தொட்டிக்கு மாற்றாக தான் இந்த grow bags நாங்கள் தயார் பண்ணுறோம்.
ம். ஓகே. அதாவது
இந்த grow bags பார்த்தீங்க அப்படின்னா இம்போர்ட்டட் மெட்டீரியலில் பண்ணுறோங்க. இது பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துக்கு தாராளமாக, 7-8 இயர்ஸ்க்கு தாராளமாக லைஃப் வரும்.
Okay ma'am.
Okay, இப்போ
இப்போ இது எவ்வளோ நாளாக பண்ணிகிட்ருக்கீங்க?
நாங்கள் இது 2006லேருந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஆக்சுவலாக சார் சொன்னார், நீங்கள் தான் இது இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏரியாவுக்குலாம்.
ஆமாங்க. இது வந்துட்டு இது பார்த்தீங்க அப்படின்னா இது எங்கள் மாடியிலேயே நாங்கள் வளர்த்து டெமோ பார்த்தோம், நல்லாவே இருந்தது.
ஓகே. ம்.
அதனால் அதை அப்படியே நாங்கள் பண்ணி கொண்டு வந்தோம்.
ஓகே.
ஓகே,
இப்போ grow bag மாதிரி உங்ககிட்ட என்னென்னலாம் இருக்குது மாடி தோட்டம் அமைக்கிறதுக்கு சேல்ஸ் பண்ணுறீங்க?
மாடித்தோட்டம் அமைக்கிறதுக்கு நாங்கள் grow bags கூடவே கோகோ பித்து, அப்புறம் மண்புழு உரம், இயற்கை உரம், விதைகள், இது எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ஓகே.
இது எல்லாமே இந்த பஞ்சகவ்யா, மீனமிலம் மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இடுபொருள்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க மேம். இடுபொருள்கள் மாடி தோட்டத்துக்கு. சரி, ஓகே. இப்போ உங்கள் மாடி தோட்டத்தில் ஒரு டெமோ மாதிரி, அதாவது இதை வாங்க வரவங்களுக்கு காமிக்கிப்பீங்க.
ஆமாம், வாங்க வர்றவங்க அவங்க இங்கே வந்து பார்க்கும்போது இன்ஸ்பயர் ஆகிறாங்க.
ஓகே. சரி.
லேடிஸ்க்கெல்லாம் வந்துட்டு ஆர்வமாகி நல்லாவே பண்ணுறாங்க. எங்களோட கஸ்டமர்ஸே நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க.
சரி, ஓகே மேம். ஓகே. இப்போ நம்ம வீடியோவில் வந்து இந்த மாடி தோட்டத்தை வந்து நீங்கள் காமிங்க. ஏன்னா நிறைய பேர் வர முடியாமல் வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருப்பாங்க. இது மூலயமா பார்த்துட்டு நம்மக்கிட்ட நம்ம வருவாங்க.
ம்,
சரிங்களா?
தாராளமாக. இந்த சாத்துக்குடி வந்துட்டுங்க நாங்கள் போட்டு ஒரு 3-4 இயர்ஸ் இருக்கும். நல்லா இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இந்த grow bag வந்து இது 24க்கு 24, இது பெரிய சைஸ் grow bag. இது இதில் மரமெல்லாம் நம்ம வச்சு வளர்த்துக்க முடியும். அந்த மாதிரியான இதில் தான் இந்த சாத்துக்குடி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய எலுமிச்சை செடி வச்சுருக்கோம். இதில் நிறைய லெமன் பறிச்சிட்டோம் நாங்கள். ஓகே, இது வந்துட்டு அந்த நோனி ஃப்ரூட் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இது. அப்புறம் இந்த பக்கம் பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழம் எல்லாமே இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பக்கம் வந்துட்டு கீரை, மூலிகை எல்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்துட்டு நிறைய நல்லா வந்திருக்கு. ஓகே, கருவேப்பிலை நிறைய நல்லா வந்திருக்கு. இது இல்லாமல் மாதுளம்பழம் இதெல்லாமுமே நம்ம வந்துட்டு நம்மளோட மாடி தோட்டத்தில் ரொம்ப நல்லா பண்ண முடியும். இப்போது இந்த grow bag வந்துட்டு நாம் வந்து செடியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் வச்சுக்க முடியும். பெருசாக மரம் மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய சைஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சின்னதாக சின்ன சின்ன கொஞ்சம் எலுமிச்சை அந்த மாதிரிக்கெல்லாம் வந்துட்டு நம்ம 18க்கு 18 அந்த மாதிரி சைஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்க முடியும். இப்போது அதே மாதிரி இது ரொம்ப சின்ன சைஸ் க்ரோ பேக்ஸும் இருக்குது. இந்த ரோஜா செடிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 15க்கு 15 மாதிரி சின்ன சைஸ் க்ரோ பேக்ஸே போட்டுக்கலாம் நம்ம. ஓகே, சின்ன சின்ன நீங்கள் அந்த ஹெக்ஸோரா மாதிரி அழகு செடிக்கெல்லாம் வந்துட்டு குட்டி குட்டி grow bags அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியும். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த க்ரோ பேக்லேயே நாங்கள் முருங்கையெல்லாம் கூட வளர்த்துருக்கோம். முருங்கைக்காய், முருங்கை இலை எல்லாமே, முருங்கைக்கீரை எல்லாமே நமக்கு இங்கேயே கிடைச்சிருது நமக்கு.
கடைக்கு போய் காய்கறி வாங்க வேண்டிய வேலையை பாதியாக குறைச்சிடும் இது நம்ம மாடியிலேயே எல்லாம் பண்ணும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நாங்கள் வந்துட்டு ஒரு 60 கிலோ, 60லேருந்து 80 கிலோ விதவிதமான மஞ்சள் எடுத்தோம். கஸ்தூரி மஞ்சள், சாதாரண மஞ்சள் எல்லாமே, மாங்காய் இஞ்சி, அது எல்லாமே நல்லா நல்லா விளைஞ்சி வந்திருந்தது. எல்லாமே இந்த க்ரோ பேக்ஸில் தான் போட்டோம். நல்ல விளைச்சல் வந்தது அதெல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலையெல்லாம் நமக்கு ஒரு அவ்வளோ படர்ந்து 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 அழகாக நிறைய வந்துடும். இது நம்ம பூஜைக்கு தேவையானது, நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு தேவையானது எல்லாமே இங்கேருந்தே நம்ம பறிச்சுக்க முடியும். இது பாருங்கள், இந்த பக்கம் நாங்கள் நிறைய மூலிகை செடியெல்லாம் வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா பெரண்டை. இது வந்துட்டு ஜீரணத்துக்கு ரொம்பவே உபயோகப்படுத்துவாங்க. இது துவையல் மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம் இதில். ஓகே, இது வந்துட்டு வல்லாரைக்கீரை. இது வந்து இந்த மாதிரி வந்துட்டு உயரம் கம்மியான பேக்கில் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கீரை செடியெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்காக கீரைக்காகவே நாங்கள் அந்த உயரம் கம்மியான பேக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறோம். அதில் போடும்போது பாருங்கள், இந்த வல்லாரையெல்லாம் நல்லா படர்ந்து வரும். இது வந்துட்டு நம்ம அடிக்கடி சமையலுக்கு பறிக்க பறிக்க திரும்ப திரும்ப இது வளர்ந்துக்கும். இந்த மணி பிளான்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம வந்துட்டு செவுத்துலேயே மாட்டிக்கலாம். இது கேட்டு செவுரு அதுல எல்லாம் நம்ம வந்துட்டு மாட்டி கட்டி வச்சு வளர்த்தோன்னா அதிலே படர்ந்து அழகாக வந்துடும் இது எல்லாமே. இந்த மாதிரி செடியில் மாட்டி வைக்கிற இதில் வந்துட்டு நம்ம சின்ன சின்ன காய்கறிகள், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகாய் அதெல்லாம் கூட பண்ண முடியும். இது இல்லாமல் துளசி அதெல்லாமும் நம்ம அந்த டீ பேக்கில் பண்ண முடியும். இதுக்கு பேர் டீ பேக். இது வந்துட்டு கிட்னி ஸ்டோனுக்காக. இது வந்துட்டு இந்த இந்த இதுக்கு பேர் ரணஹள்ளின்னு பேர். இந்த மூலிகை வந்துட்டு கிட்னி ஸ்டோனுக்கு அதிகமாக சாப்பிட்றாங்க. இது அதிக எடுத்துக்க எடுத்துக்க கிட்னி ஸ்டோன் வராமல் தடுத்துரும் அது. இது பார்த்தீங்கன்னா இது நாம் அந்த சாத்துக்குடி போட்ட மாதிரி இந்த 24க்கு 24 பேக்கில் தான் இந்த வாழை மரமெல்லாம் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 வருஷமாக இது வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது தானாகவே கொலை தள்ளி தள்ளி வந்துக்குது. எங்கள் வீட்டுக்கு தேவையான இந்த விரத நாட்களுக்கு தேவையான இலை எல்லாமே நாங்கள் இதில் தான் எடுத்துக்கிறோம். இந்த மரம் வந்துட்டு தார் விட்டுருக்குது இப்போது. இது வந்து பேக்கில் இருந்தாலுமே நல்ல வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம் எல்லாமே கிடைக்கும் இதில். அதே மாதிரி இது பாருங்கள், இது ஹேங்கிங் பிளான்ட்ஸு. இப்போது இதில் வந்துட்டு நிறைய ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸில் எல்லாமே வந்துட்டு குட்டி குட்டியாக செடி வரும். இது நல்லாயிருக்கும் இது பார்க்குறதுக்கு, வீட்டில் அலங்காரமாக தொங்க விடுறதுக்கு. அந்த மாதிரி கற்பூரவல்லி அதெல்லாம் இதில் நம்ம பண்ண முடியும். இந்த கற்பூரவல்லியும் வந்துட்டு கோல்டுக்கு நம்ம கஷாயம் போடுறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மேலே வந்துட்டு மாடி தோட்டத்தில் பேக்ஸ் பார்த்தோம் செடியோட. இப்போது கீழே வந்துட்டு இப்போ நாம் இந்த இடத்துல நம்ம என்னென்ன பேக்ஸ் சேல் பண்ணுறோம் அப்படிங்கிற டிஸ்பிளே வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா குட்டியாக நம்ம மணி பிளான்ட்டு, டேபிள் ரோஸ் அந்த மாதிரி வைக்கிற சைஸில் இருந்து மரம் வைக்கிற பெரிய சைஸ் வரைக்கும் விதவிதமான சைஸஸில் நம்ம பேக்ஸ் வச்சுருக்கோம். ஓகே, ஹைட் அதிகமாக, அகலம் அதிகமாக, அப்புறம் வந்துட்டு உயரம் கம்மியாக, கீரைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி விதவிதமான பேக்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. குட்டி குட்டியாக கிஃப்ட் பண்ணக்கூடிய பேக்ஸும், சின்ன சின்ன பிளான்ஸ், மணி பிளான்ஸ் போட்டு கிஃப்ட் பண்ணக்கூடிய குட்டி குட்டி பேக்ஸும் நம்ம வச்சுருக்கோம். இந்த மாதிரி பேக்ஸ்லலாம் மணி பிளான்ஸு, டேபிள் ரோஸ் இதெல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு செடி வளர்க்குற ஆர்வம் ஜாஸ்தியாகும். இப்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மாடி தோட்டத்துக்கு நமக்கு தேவையான பொருள்கள் அத்தனையுமே நாங்கள் இங்கே கொடுக்குறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா கோகோ பிட்னு சொல்லிட்டு இது மண் வெயிட் இருந்ததுன்னா உங்களால் அந்த பேக்கை தூக்க முடியாது. மோரோவர் இது வந்துட்டு மண் செடி வளர்த்துறதுக்கான மீடியம் இது. இதெல்லாம் போடும்போது வெயிட்லெஸ்ஸாக நம்ம பண்ண முடியும். அதனால வந்துட்டு இது தண்ணியை வந்துட்டு தக்க வச்சுக்கும். அதிகமான தண்ணியும் தேவைப்படாது செடிகளுக்கு. இது வந்துட்டு மண்புழு உரம், அப்புறம் இது நீம் கேக்கு, இயற்கை உரம், இந்த மாதிரி மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா வகையான இடுபொருள்களும் இங்கே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இது வந்துட்டு ட்ரெயின் செல் சொல்லிட்டு இது வந்துட்டு செடியை வந்துட்டு இந்த ட்ரெயின் செல்லுக்கு மேலே நம்ம வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா அடியில் வந்துட்டு தண்ணி தேங்கிறது அவாய்ட் ஆகிடுது. காற்றோட்டம் இருக்கிறதுனால அது எப்போவுமே மாடி வந்துட்டு ட்ரையாக இருக்கும். மோரோவர் வந்துட்டு இது வந்து உங்களுக்கு அடியில் வந்துட்டு சூட்டுனால வந்துட்டு செடிகள் பாதிக்கப்படாமல் நல்லா வளரும். அந்த மாதிரி இது நாங்கள் எல்லா வகையான காய்கறி மற்றும் கீரைகள் அது எல்லாமே நாங்கள் வந்து மாடி தோட்டத்துக்கு கிச்சன் கார்டனிங்க்கு தேவையான காய்கறிகள் கீரைகள் மட்டும் நாங்கள் பண்ணுறோம். ஒரு ஒரு விதைக்கும் அது அதுக்கு தகுந்த பேக்கில் நம்ம வளர்க்கும் போது நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும்.
மேம், உங்களோட மாடி தோட்டத்தை காமிச்சிருந்தீங்க. அப்புறம் உங்ககிட்ட இருக்க பொருட்கள் ப்ளஸ் இடுபொருட்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ அதெல்லாம் பார்க்குறவங்க வாங்கணுன்னா எப்படி மேம் வாங்க?
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ எங்களோட இந்த சுபிக்ஷா ஆர்கானிக்ஸ்க்காக வந்துட்டு subikshagrowbags.comனு ஒரு வெப்சைட் இருக்குது.
ஓகே.
அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா எங்களோட எல்லா ப்ராடக்ட்டுமே அதில் டிஸ்பிளே ஆயிரும்.
ஓகே.
அதில் எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாங்கள் கொட்டேஷன் அனுப்பிடுவோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நாங்கள் மெட்டீரியல் வந்துட்டு அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இந்தியாவில் இருக்கிற எல்லா இடத்துக்குமே நாங்கள் இப்போ அனுப்பிட்டு தான் இருக்கோம் ஆல்ரெடி.
சரிங்க மேம். நம்ம சேனலில் வந்து உங்களோட மாடி தோட்டம் ப்ளஸ் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதெல்லாம் காமிச்சிருந்தீங்க. ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். நன்றி.